வணக்கம் நண்பர்களே. மே மாதம் அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு இரண்டு செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை பற்றி தமிழரசு கட்சியினுடைய ஒரு கருத்து, அதை பற்றிய ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவியை திரும்ப பெறும் நிலை ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு செய்தியையும் இன்றைக்கு பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது நடந்து கொண்ட போர்க்குற்றம் அல்லது யுத்த மீறல்கள், இந்த பொறுப்பு கூறுதல்களை நடைமுறைப்படுத்துறது, மனித உரிமைகளை பேணுவது, நல்லாட்சியை முன்னெடுப்பது, நல்லிணக்கத்தை உருவாக்குவது போன்ற ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிபந்தனைகளை நிறைவேற்றாமலுக்கு விட்டால் வரிச்சலுகை என்று சொல்லப்படுற ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைகளை ஐரோப்பிய ஒன்றியம் நிறுத்தப் போவதாக இரண்டு மூன்று முறை இலங்கை அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறது. இந்த அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல, இதற்கு முன்னம் இருந்த அரசாங்கங்களுக்கும் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைகளை தாங்கள் நிறுத்தி போடுவோம், இங்கே உள்ள உள்நாட்டு பிரச்சனைகளை நீங்கள் ஒரு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வராமல் விடும் பட்சத்தில் தங்களுடைய ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைகளை நிறுத்தி விடுவோம் என்று சொல்லி எச்சரிக்கை செய்து கொண்டிருந்தார்கள். அடிப்படையில் நேற்றைய முன்தினம் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைகள் பற்றி பேசுவதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் இலங்கைக்கு வந்து அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு தமிழரசு கட்சியையும் சந்தித்து தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாட்டையும் விசாரணை செய்து அல்லது அதை பற்றி கலந்துரையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் சுமந்திரன் தலைமையிலான தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளரான சுமந்திரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன், இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், இவர்கள் எல்லோருமாக சேர்ந்து ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைகள் பற்றி ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகளுடன் ஒரு ஒன்றரை மணித்தியாலம் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கணும். அந்த நேரம் அவர்கள் சொல்லியிருக்கணும் என்ன என்று சொன்னால், இந்த மே சொல்லப்பட்ட பொறுப்பு கூறுதல்களை, இந்த போர் குற்றத்துக்கான பொறுப்பு கூறுதல்களை நடைமுறைப்படுத்த வேணும். நடைமுறைப்படுத்தல், மனித உரிமைகளை பேணிக்கொள்வதை பற்றியும், நல்லாட்சியை முன்னெடுத்தல், நல்லிணக்கத்தை இந்த நாட்டிலே உருவாக்குவதை பற்றிய விடயங்களை இவர்கள் சரியாக பேணி ஒரு நடைமுறைக்கு கொண்டு வந்தால் ஒழிய, வராமல் விட்டால், அப்படி ஒன்றையும் அதை நடைமுறைப்படுத்தாமல் விட்டால் நீங்கள் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை நிறுத்தி கொள்ளலாம் என்று சொல்லி தமிழரசு கட்சியிலிருந்து கேட்டிருக்கிறோம். இந்த மு மேற்சொன்ன முன் சொன்ன அந்த நான்கு ஐந்து நிபந்தனைகளையும் அவர்கள் நடைமுறைப்படுத்தி இந்த நாட்டில் ஒரு சுமூகமான நிலைமையை தோற்றுவித்து தமிழர்களின் வாழ்வுக்கு ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல நிலையை உருவாக்குற மாதிரியான நடவடிக்கைகளை செய்து கொண்டால் தொடர்ந்து ஜிஎஸ்பி பிளஸ் ப்ளஸ் வரிச்சலுகைகளை நீங்கள் கொடுக்கலாம். அவர்கள் அதை செய்யாத பட்சத்தில் வரிச்சலுகைகளை நீக்கிக் கொள்ளுங்கோ என்று சொல்லி சுமந்திரன் ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகளுக்கு அவர்களுடைய கொள்கை கொள்கை ரீதியான முறைப்பாட்டை எடுத்து வச்சிருக்கணும். அடுத்த செய்தியாக இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவிக்கு பிரச்சனை வருமென்ற மாதிரி தெரியுது. இது ஏற்கனவே தெரிந்த ஒரு விடயம்தான். அர்ஜுனா ராமநாதன் பற்றிய விடயம் நீங்கள் அறிஞ்ச விஷயம். அவருடைய பாராளுமன்ற உறுப்பு உறுப்புரிமை பற்றிய ஒரு வழக்கொண்டு நீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு மேல் முறையீட்டு நீதிமன்றத்தில் இருக்கும் வழக்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி விசாரணைக்கு வருகிறது. அந்த அந்த விசாரணையின் போது அவருடைய பதவி பறிபோகலாம் என்று சொல்லித்தான் பொதுவான கருத்து இருக்குது. ஏனென்றால் இலங்கையினுடைய தேர்தல் விதிமுறைகளின்படி ஒரு வேட்பாளர் அல்லது ஒரு அரசியல்வாதி தேர்தலில் போட்டியிடுவதாக இருந்தால் அவர் ஒரு அரச உத்தியோகத்தில் இருக்கக்கூடாது. அரச உத்தியோகத்தில் இருந்தால் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து கொள்ள வேணும். நான் தேர்தலில் போட்டியிட இருப்பதால் தான் பதவியிலிருந்து விலகி ஓய்வூதியத்தை நோக்கி செல்லப் போகிறேன் என்று சொல்லி தன்னுடைய பதிவை கொண்டு போய் அந்த திணைக்களத்தில் கொடுத்ததின் பிற்பாடுதான் தேர்தல் திணைக்களத்தில் நொமினேஷன் தாக்கல் செய்து தேர்தலில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெறலாம். இல்லாமல் இருந்தால் அந்த பதவி இல்லாமல் போய்விடும். அந்த எம்பி பதவியை திரும்ப பெற வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை பல இடங்களில் இது சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இதை தெரியாமலுக்கு சில பேர் நடந்து கொள்ளினுமோ இல்லை தெரிஞ்சு கொண்டு செய்தனுமோ தெரியல, இதேச்சையாக நடக்கிறது ஒன்று இருக்குது. சில வேளைகளில் நாங்கள் தேர்தலில் போட்டியிட்டு தேர்தலில் தோற்று தான் போக போகிறோம். தோற்று போனால் நாங்கள் திரும்பவும் வந்து நாங்கள் எங்களுடைய பதவியை தொடர்ந்து பதவியில் இருக்கலாம், அந்த சம்பளமும் கிடைக்கும் அப்படி என்று ஒரு நோக்கத்தோட கூட சில பேர் தேர்தலில் போட்டியிடும் பொழுது பதவி விலகாமலுக்கு போட்டியிடுவதாகவும் எண்ணக்கூடியதாக இருக்கிறது. அர்ஜுனா ராமநாதனும் அந்த அப்படி ஒரு எண்ணத்தோடு தான் போய் தேர்தலில் போட்டியிட்டாரோ தெரியவில்லை. அவர் வெற்றி பெற்றதின் பிறகு சில கேள்விகள் வந்தது. அவர் ராஜினாமா செய்யாமலுக்கு நீங்கள் எப்படி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி ஒரு கேள்வி வந்தது. அந்த கேள்விக்கு அவர் சொல்லி கொண்டது என்னென்றால், இது என்னுடைய தவறாகவோ அல்லது என்னுடைய பிழையாகவோ நான் கருதவில்லை. ஏனென்றால் என்னை வேலையிலிருந்து தற்காலிகமாக நிறுத்திவிட்டார்கள். அப்போ நிறுத்திவிட்டார்கள் என்றோடனே வேலை அற்றவனாக நான் இருப்பதாக உணர்ந்து கொண்டதால் நான் தேர்தலில் போட்டியிட்டேன் என்றுதான் அவர் சொல்கிறார். ஆனால் ஒரு இன்னும் ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு தலைவர் தான் போய் இந்த வழக்கை போட்டிருக்கிறார். அர்ச்சுனா ராமநாதன் ஒரு வைத்திய கலாநிதியாக இருந்து கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு தான் எம்பியாக இருக்கிறார், அது செல்லுபடியாகாது என்று சொல்லி முதல் ஒரு முறையோ இரண்டு முறை அந்த வழக்கு நடந்து அந்த வழக்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி விசாரணைக்கு வருகிறது. அந்த விசாரணைக்கு வரும் பொழுது அவருடைய பதவி திரும்ப பெறப்படும் என்று சொல்லித்தான் ஒரு கருத்து இருக்கிறது. பொதுவாக இலங்கையினுடைய சட்டத்தின்படி தேர்தல் விதிகளின்படி அவர் முற்று முழுதாக வேலையிலிருந்து ஒருவர் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் தேர்தலில் போட்டியிட முடியாது. அவர் வேலையிலிருந்து த விலகி கொள்ள வேணும், அல்லது அவர் பென்ஷனுக்கு போயிடணும். அவர் வந்து ஓய்வூதியத்தை நோக்கி தன்னுடைய நிலைப்பாட்டை எடுத்து வச்சு திணைக்களத்துக்கு தெரிவித்து நான் ஓய்வூதியத்துக்கு போகிறேன், ஆனவுடைய நான் வேலையில் இருக்கவில்லை என்று சொல்லி போட்டு அவர் தேர்தலில் போட்டியிடலாம். ஆனால் சில அரசியல்வாதிகள் அல்லது சில வேட்பாளர்கள் ஒரு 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 கருத்து இருக்கு அவர்களிடம் என்ன மாதிரி என்று சொன்னால், தனக்கு அதிகமான வாய்ப்பில்லை, வெல்லுவதற்கு வாய்ப்பில்லை, உத்தியோகத்தை ராஜினாமா செய்து போட்டு தேர்தலில் நின்று தோற்று போனால் திரும்ப வந்து வேலையில் பேர்ந்து திரும்ப சேர்றதுக்கு நிறைய காலங்கள் எடுக்கும். ஒரு ஆறு மாத விடுப்படுத்தால் இந்த ஆறு மாதம் வரைக்கும் சும்மா இருக்கணும், சம்பளம் இல்லாத விடுப்பு தான் எடுக்க வேணும் தேர்தலில் நிற்கிறதா இருந்தால். ஆனபடியால் நாங்கள் அப்படி இல்லாமலுக்கு தேர்தலில் நின்று போட்டியிடுவோம். தோற்கிறது தோற்கத்தான் போக போகிறோம். தோற்றதுக்கு பிறகு உடனடியாக வந்து நாங்கள் வேலையில் இணைந்து கொள்ளலாம் என்று சொல்லியும் சில பேருக்கு எண்ணம் இருக்கிறது. ஆனால் அர்ஜுனா ராமநாதன் அப்படி நினைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, அவருக்கு தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்சு கொண்டும் அவர் என்ன மாதிரி என்றால், தான் தற்காலிகமாக வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கிறேன், ஆனபடியால் நான் வேலையிலிருந்து இல்லாதவனாக கருதப்படுகிறேன் என்று நினைச்சுத்தான் தேர்தலில் போட்டியிட்டவர் என்று சொல்லி அவர் அவர் வாதாடுறார். ஆனால் அந்த வழக்கு வந்து பதிமூன்றாம் தேதி ஜூன் மாதம் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. அன்றைக்கு தான் தெரியும் அவருடைய பதவி நிலைக்குமோ அல்லது பதவி இல்லாமல் போகுமோ என்று சொல்லி தெரியும். அதற்கு பிறகுதான் நாங்கள் அதை பற்றி முடிவுக்கு வரலாம். அதே போல் யாழ் மாவட்டத்தினுடைய இன்னுமொரு தமிழ் மாராட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி என்பிபி கட்சியினுடைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவரும் இதே தவறை செய்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் அல்லது தாக்கல் செய்யப்பட்டு விட்டதோ என்ற மாதிரி தான் ஒரு கருத்து நிலவுகிறது. அந்த வழக்கை நடத்துகிறவர் அர்ஜுனா ராமநாதனுடைய வழக்குக்கு வாத வழக்குக்கு அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய அசோக் பரன் குருபரன் என்பவர் தான் அந்த வழக்கறிஞர் ஆக இருக்கிறார் என்றும், அதே வழக்கறிஞர் தான் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தியினுடைய வழக்குக்கும் தயாராக இருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தியும் ஆசிரியராக பணியில் இருந்து கொண்டு, ஆசிரியர் அதிபராக பணியில் இருந்து கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுவிட்டார் என்று அவருடைய அவர் மீதும் அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. அவருடைய பதவியும் பறிபோகலாம் அல்லது பறிபோ பறி போகும் என்ற மாதிரி தான் இருக்கிறது. ஏனென்றால் இலங்கையினுடைய தேர்தல் சட்ட விதிகளின்படி ஒருவர் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் விடுப்பெடுக்காமலோ அல்லது பதவியிலிருந்து விலகாமலோ அல்லது பென்ஷன் நிலைக்கு போகாமலோ இருந்து கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெறுவராக இருந்தால் அந்த எம்பி பதவி இல்லாமல் போய்விடும் என்றதுதான் இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இந்த தேர்தல் விதிகளில் சொல்லப்படுகிறதாக இருக்கிறது. இதுக்கும் இந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி நடக்க போகிற மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் நடக்க போகிற விசாரணையில் அர்ஜுனா ராமநாதனுக்கு என்ன நிலை நடக்கப் போகிறதோ அதே நிலையை ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்திக்கும் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். தங்களுக்கு தெரிஞ்ச சட்ட வேலைகளையும் சட்டத்தின் நுணுக்கங்களையும் பிரயோகித்து அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகளை இந்த எம்பிமார் பார்த்தாலும் சட்டப்படி ஒரு பதவியில் இருந்து கொண்டு தேர்தலில் நின்று வெற்றி பெறுவது தவறு, அது சரிவராது என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தில் கொஞ்சம் ஒரு அதை அதிலிருந்து தப்பி வருகிறது கஷ்டமாக தான் இருக்கும் என்று நினைக்கக்கூடியதாக இருக்குது. என்னவோ தெரியல. இதுக்கும் பதிமூன்றாம் தேதி ஜூன் மாதம் என்றால் இந்த இந்த மாதம் இப்போ அரைவாசி மாதத்துக்கிட்ட வந்துட்டுது. இன்னும் ஒரு மாதத்துக்கு ஒரு நாற்பது நாட்களில் அர்ஜுனா ராமநாதனுடைய வழக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் பொழுது அவருக்கு என்ன நிலை ஏற்படுகிறதோ அந்த நிலையையும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தியும் பெற்றுக்கொள்வார் என்று என்றுதான் நம்பக்கூடிய இருக்கிறது. சரி நண்பர்களே, இந்த இரண்டு செய்தியுடன் இன்றைய செய்தியை முடித்துக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை கொண்டு மகிழ்ச்சியானதையே செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.